நாளிகேரகண்ட கதளீபல தாம்பூல சர்வம் நைவேத்யாமி நைவேத்யம் தவரமாத்மன்யான் சமர்ப்பயாமி. பூயீபலசிவாயுக்தம் நாகவல்லி தளரிதம் கற்பூரச்சரணம் சம்யுக்தம் தாம்பூலம் பிரகதித்ரயாதயோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளி தேவா சமேத சன்ன ஆனந்த யவிஜபிரமண்ய ஐயாமினகா வேதோத்தாந்திர புஷ்பாஞ்சலிம் பரிமள புஷ்பாஞ்சலிம் சொர்ண புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. திராவிட வேதானே. ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை எந்தென் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான குழந்தினை உந்தியல் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் பல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் கருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கை தொழல்கால். திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசி தன்றலும் இங்கிடவே நிலும் மூசி கொண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி மேலே. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. பெற்றதா இதனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகம் தனைகளை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருத்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாய்வே ஞானமும் கல்வியும் நமச்சிவாய்வே நான் நிர்வச்சியும் நமச்சிவாய்வே நான் இந்ததுமே நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் உகனே பொய்யனேன் படைகளெல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி ஐயனே அப்பனே எம் அரசனே போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி கணந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே. கண்கண்ட வெண்புடை கீழாக மேற்பட்டவன் கண்கண்ட வெண்குழாய் கீழாக வேற்பட்ட மன்னரும் என் பன்கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் பின்கண்ட தெய்வம் பலகோடி கண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ. சகலகலாவல்லியே மணியே மணியன் ஒளியே ஒளிரும் மணி புதைந்தாடியே அழியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்த பணியேன் ஒருவரையும் என் பத்மபாதம் பணிந்த பின்னே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாக வள்ளி தேவா சமேத சன்னானந்த சூரிய பிரம்மண்ய சாமினகா திராவிட ஸ்தோத்திரம் சமர்ப்பயாமே.